Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னிடத்தில் உன்னை பற்றி சொல்ல வந்தேன். இந்த நேரத்தில் உன் மனதில் ரகசியமாக பூட்டி வைத்திருக்கும் ஒரு காரியத்தை பற்றி உன்னிடம் சொல்ல வந்தேன். உன் அப்பா உன் மனதில் இருக்கும் காரியத்தை இப்பொழுது நான் புட்டு புட்டு வைக்கட்டுமா? உன்னை பற்றி உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். உன் அப்பா அதை தவறவிடாமல் கேட்டு தெரிந்து கொள். இது சரியா என்று என்னிடம் கூறுகிறாயா? இந்த உலகத்தில் நீ வாழ பிடிக்காமல் தான் கடமைக்காக உன் குடும்பத்திற்காக வாழ வேண்டும் என்று வாழ்ந்து வருகிறாய். பல நிறங்களில் எதற்கு இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும்? வாழவே விருப்பமில்லை. எங்காவது சென்று சந்நியாசியாக வாழ்ந்து விடலாமா? குடும்ப கவலைகளையும் கஷ்டங்களையும் பெற்று என் உள்ளம் மறுத்து போய்விட்டது. இனி கஷ்டத்தையும் கவலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எங்காவது போய்விடலாமே என்று நினைத்தாலும் மீண்டும் என் குழந்தைகளை நினைத்தால் அப்படியே என் வாழ்க்கையை கவனித்துக் கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளையும் சகித்து கொண்டு வாழ்ந்து வருகிறேன். இப்படித்தான் என்னுடைய நாட்கள் ஒவ்வொன்றாக கழிந்து வருகிறது. வாழ விருப்பம் இல்லை என்றாலும் குழந்தைகளுக்காக வாழ வேண்டிய கட்டாயம். இந்த கஷ்டத்தை அனுபவித்து என்னால் முடியவில்லை. கடவுளே என்று பலமுறை கண்ணீர் விட்டிருக்கின்றாய். குழந்தைகளின் எதிர்காலத்திலாவது அவர்களாவது சிரித்த முகத்தோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். நான் பட்ட துன்பத்தை என் குழந்தைகள் படக்கூடாது. உன்னை நம்பி இருப்பது உண்மை என்றால் என் கஷ்டம் என்னோடு போகட்டும். என் குழந்தைகளுக்கு எந்த விதத்திலும் வருத்தத்தையோ கண்ணீரையோ நீ கொடுக்க கூடாது என்று கண்ணீர் வடித்து கேட்கின்றாய். இனியும் எத்தனையோ கவலைகளை மனதில் பூட்டி வைத்து கொண்டு தான் குழந்தைகளுக்காக சிரித்த முகத்தோடு வாழ்ந்து வருகிறாய். என் வாழ்க்கை என்ன நிலைக்கு வருமோ என்று உன் வாழ்க்கையை நினைத்து பயப்படுகின்றாய். ஒவ்வொரு நேரமும் வறுமையை, கடன் பிரச்சனையும் என்று பல துன்பங்களை மனதில் போட்டு உன் மனதை நீயே ரணமாக்கி கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியாது என்று நினைக்கின்றாயா? கூடிய விரைவில் உன் நிலைகள் அனைத்தும் மாறும். வேதனைப்படாதே. குடும்பம் என்பது கண்ணாடியை போன்றது. அதை ஒரு முறை உடைத்து விட்டால் மீண்டும் அது ஒட்ட முடியாது. பொறுமையாக நீ இருப்பது நல்லதுதான். இத்தனை நாள் கடந்து வந்து விட்டாய். நீ கடக்க வேண்டிய தூரம் என்னும் இன்னும் சிறிதளவுதான். என்னால் முடியாது என்று நீ திரும்பினால் திரும்பவும் நீ போக வேண்டிய பாதை பெரியது. அதைவிட நீ காத்திருக்கும் தூரம் சிறியதுதான் குழந்தையே. நீ இந்த சிறிது தூரம் பொறுமையாக காத்திருந்தால் நல்லதொரு மாற்றத்தை கட்டாயம் உன் வாழ்க்கையில் பெறுவாய். அந்த மாற்றம் உனக்கு மட்டுமல்லாமல் உன் குழந்தைகளுக்கும் நல்ல வழியை காட்டும். கண்டிப்பாக உன் மனதில் இருக்கும் காயங்களுக்கு உன் சாயப்பா நான் மறந்து போவேன்.
வேதனையோடு இருக்கிறாய் அல்லவா? உன்னை சுற்றி இருப்பவர்களும் போலியான முகமூடியை போட்டுக்கொண்டு போலியான சிரிப்போடு போலியான அன்போடு உன்னிடம் பழகுகிறார்கள் என்று தெரிந்தும் அவர்களை விட்டு விலக முடியாமல் தவிக்கிறாய் அல்லவா? எல்லாம் பொறுமையாக இரு, எல்லாமே நல்லபடியாக மாறத்தான் போகிறது. நீ நினைப்பது போல இது போலவே தொடர்ந்து உன் வாழ்க்கை இருக்காது. கண்டிப்பாக உன் நிலை மாறும், உன் மனம் மாறும், உன் சந்தோஷம் கிடைக்கும், எல்லாம் திரும்ப கிடைக்கும். சங்கடப்படாதே, வருத்தப்படாதே, கண்ணீர் விடாதே. எப்பொழுதும் தண்ணீர் விட்டு விட்டு உன் சங்கடங்களை உன் மீது அன்பாக இருப்பவர்களுக்கும் அதை சங்கடமாக கொடுத்து விடாதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.